வாழ்க்கை என்னும் காட்டில் துணிவு இல்லாமல் அங்கும் இங்கும் விலங்குபோல் தடுமாறி அலைந்து விட்ட பின்பு உலகின் வாழ்வை முடித்துக் கொள்வதில் என்ன லாபம்? வாழ்வின் மர்மத்தை அறிய முடியவில்லையே என்று எண்ணிக் கலங்க வேண்டாம். துணிவுடன் செயல்பட்டால் மர்மம் மறைந்து தெளிவு ஏற்பட்டுவிடும். காலைக் கதிரவனின் பொன்னொளி போன்ற துணிவு வானத்தையும் மிகைத்து நிற்கும். எல்லாவற்றையும் கவர்ந்து தன் வயப்படுத்தி வைக்கும் ஆற்றல் துணிவுக்கு உண்டு. ஊர்க்குருவி போல் மேட்டில் கூடு கட்டாமல் ராஜாளி பறவை போல் மலையுச்சியில் கூடு கட்டிக் கொள்ள வேண்டும். நீர் பெருக்கெடுத்து ஓடும் நீள்நதி தன் துணிவின் பெருமையைப் பாடிக்கொண்டே ஓடுகிறது. மேகத்தின் பெருமையை தன் வலிமையான இடி முழக்கத்தால் ஒலித்து அண்டம் அதிரச் செய்கிறது. மின்னல் எத்தனை பிரகாசமானது என்று ஜொலித்துக் காட்டுகிறது. அதேபோல் வாழ்க்கையில் எதிர்ப்பு ஒரு போர்க்களம். வெற்றியைத் தடுக்கும். அதனைக் கண்டு அடிபணிந்து நம்மால் என்ன செய்ய முடியும் என்று பயந்து விடக்கூடாது. அவற்றைத் துணிவுடன் எதிர்த்துப் போராடும் பொழுது அதனுடைய வீரியம் குறைந்து எதிர்ப்பின் சக்தி மறைந்து இன்னது வாங்க வேண்டும் என்று தெரிந்துவிட்டால் சீட்டில் ஒரு விசேஷமும் இல்லை. கடைக்குப் போகாமல் சீட்டையே மனப்பாடம் செய்து கொண்டிருந்தால் கடைச் சாமான்கள் வீட்டுக்கு வந்து விடுமா? கிழிந்த கந்தையான பயம் என்னும் உடையை எத்தனை காலம்தான் வைத்திருப்பது? இன்னும் எத்தனை நாள்களுக்குத் தான் எறும்பைப் போல் ஊர்ந்து கொண்டிருப்பது? முழங்காலைக் கட்டிக் கொண்டு நம்மால் ஆவதென்ன என்று பயந்து கொண்டிருந்தால் வெற்றி பெறுவது எப்பொழுது? தயிரில் வெண்ணெய் இருக்கிறது. தயிரைக் கடைந்தால்தான் வெண்ணெய் வருமே தவிர தயிரில் வெண்ணெய் இருக்கிறது, தயிரில் வெண்ணெய் இருக்கிறது என்று எத்தனை தடவை கத்தினாலும் வெண்ணெய் வெளிப்படுமா? எந்தச் செயலையும் செய்யாமல் என்னிடம் துணிவு உள்ளது என்று சொல்லி.